எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:30 மணி ஆகிட்டு எல்லாம் வந்து தூங்குறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு. பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகாசும் ஒரு சில டிராயிங் வரைஞ்சிருக்கிறான், பபுலும் வந்து டிராயிங் வரைஞ்சிருக்கிறான். இதை வந்து நீங்கள் காமிக்க மாட்டீங்கம்மான்னு படுத்துட்டோம். படுத்த பிறகு சொல்லிக்கிட்டே இருந்தான். பார்த்தீங்கன்னா பசங்களாம் ஒரு சில டிராயிங் வரைஞ்சிருக்காங்க, அது காமிக்கவே இல்லை காமிக்கவே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் பசங்களோட ஆசையை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே அவன் தூங்க வேணாம் அப்படிங்கிறனால தான் சரி காமிச்சிடுவோம் அப்படின்ட்டு மறுபடியும் எழுந்திருச்சு இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிறேன். வாங்க ஒரு ஒரு டிராயிங்காக வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பபுளு தான் வந்து வரைஞ்சான். இங்கே பாருங்கள், இது வந்து பபுள் வரைஞ்சது. எல்லாமே வெஜிடபிள்ஸ் தான் வந்து வரைஞ்சிருக்கிறான். அப்படியே எல்லாமே பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க. இதெல்லாம் பபுள் வரைஞ்சது. இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து சகாஸ் வந்து ஒவ்வொன்றா வந்து வரைஞ்சி அவனுக்கு என்ன எப்படி தோணுதோ அதை டப் டப்புன்னு வரைஞ்சிருவான். வரைகிறதும் சரி, வேறு எதுவும் காரு செய்கிறது, பைக்கு செய்கிறது, மித்தபடி வீடு, மாடி வீடு, கூரை வீடு, ஓட்டு வீடு வந்து நல்லா விருப்பப்பட்டு ஆர்வமாக வந்து செய்வான். ப்ராஜெக்ட் பண்ணுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரு, வேறு எதுவும் கார் இதெல்லாம் வந்து செட் பண்ணி அதுக்குள்ளே லைட்டு டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக வந்து பண்ணுவான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சகாஸ் வரைஞ்சது தான் ஒன்று ஒவ்வொன்றா பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சகாஸ் வரைஞ்சது. ஒரு ஒரு வீடும் ஒரு ஒரு விதமாக வரைஞ்சிருப்பான். இந்த பாருங்க, இதை பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்தது அந்த ஒவ்வொன்றும் டெக்கரேஷன்லாம் பண்ணி நல்லா அழகாக பண்ணுவான். இன்னும் நல்லா பண்ணுவான். அவனுக்கு டைம் இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற டயத்தில் அவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது காரு, பஸ்ஸு, பைக்கு, சைக்கிள் இதெல்லாம் வந்து சூப்பராக வரைவான். வரைஞ்சி கலர் அடித்து அவங்க தம்பிக்கு வந்து கொடுத்து அனுப்பி விட்டான். நான் அதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், ஃபோட்டோவும் எடுத்து வைக்கல. இது வந்து சகாஸ் வரைஞ்ச டிராயிங். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய வந்து வரைவான் சகாசு. வரைகிறது இல்லாமல் நிறையா வந்து செஞ்சும் காட்டுவான். எப்படி வந்து பசங்க டிராயிங் வரைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.